இன்றைக்கு சமூகத்தில் அதிகமானவங்க இருக்கிறாங்க, யாரும் கோவிச்சுக் கொள்ளக்கூடாது. ஆலிம் என்ற அடிப்படையில ஒவ்வொரு ஆலிமுக்கும் சில பொறுப்புகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கியாமத்துடைய நாளையில அந்த விடயங்களை தெளிவாக பேசப்படாமல் இருப்பின் அந்த கேள்விக்குரிய பதிலை அந்த ஆலிமுக்கு முன்னோக்க முடியாது. அல்லாஹ் அவருக்கு இல்முடைய அறிவை கொடுத்திருக்கிறான், ஃபிக்ஹ் கொடுத்திருக்கிறான், அவருக்கு மார்க்க சட்டத்துக்களுடைய நாலேஜ் கொடுத்திருக்கிறான். அந்த ஆலிமுக்கு கடமை இருக்குது, அதை பற்றியுள்ள தெளிவு அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துறது. அன்பாளர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதருக்கு சொன்னாங்க, நீங்க இப்படித்தான் சொல்லணும், உங்களோட தொழுகை இப்படித்தான் இருக்கணும். வேறொரு ரிவாயத்துல சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, மனிதர்களே, சஹாபாக்களே, என்னுடைய உம்மத்தை சேர்ந்தவர்களே, நான் எவ்வாறு தொழுகிறேனோ அவ்வாறு உங்களுடைய தொழுகை அமைத்துக் கொள்ளுங்கள். அந்த மனிதர் அந்த இடத்திலிருந்து வெளியாக ஆரம்பிச்சார். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சகோதரர்களே, எங்களோட புகஹாக்கள், மார்க்க அறிஞர்கள், இஸ்லாமிக் ஸ்காலர்ஸ் தொழுகையினுடைய வாஜிபுகளை ஹதீஸினுடைய பார்வையில் 10 அர்க்கான்களாக, 10 வாஜிபுகளாக நம்மவர்களுக்கு முன்வைத்திருக்கிறார்கள். மொத்தம் தொழுகையில் 19 வாஜிபுகள் இருக்கின்றன. மொத்தம் தொழுகையில் 19 அர்க்கான்கள் இருக்கின்றன. அந்த 19 வாஜிபுகள்ல தக்பீர் கட்டத்தில் இருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் ஒரு முஸ்லிமான மனிதன் தன்னுடைய தொழுகையை ஆரம்பித்து அந்த 19 வாஜிபுகளில் ஒரு வாஜிபை அவன் மிஸ் ஆக்கிட்டான்டா அவனுடைய தொழுகை அவனுக்கு அன்றைய நாள் கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். ஒரு வாஜிப் மிஸ் ஆகிட்டாலும் அவன் தொழுதவனாக கணிக்கப்பட மாட்டான். இதனால தான் அல்லாமா இப்னு கைய்யிம் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க தன்னுடைய வாபிலுல் வஸபி, தன்னுடைய வாபில் என்ற கிதாபில் சுப்ஹானல்லாஹ் தொழக்கூடிய மனிதர்களை 5 பகுதிகளாக வகைப்படுத்தியிருக்கிறார்கள். தொழுகிறாங்க, ஆனா தொழக்கூடிய மனிதர்கள் முஸ்லிம்கள் 5 வகைகளாக இருக்கிறார்கள். முதலாவதாக முஆக்கப், அவன் தொழுகிறான், அவனுடைய தொழுகையில எந்த பிரயோஜனமும் கிடையாது. கியாமத்துடைய நாளையில அவனுடைய தொழுகைக்காக வேண்டி தண்டனை கொடுக்கப்படும் முஆக்கப். அல்லாஹ் எங்களை உங்களையும் பாதுகாக்கும். இரண்டாவது இப்னு கைய்யிம் சொன்னாங்க, அது முஹாசப். ஒரு மனிதன் தொழுகிறான், ஆனால் அவனுடைய தொழுகையை பற்றி கேள்வி கணக்கு கேட்கப்படும். மூன்றாவது முகஃபரான், அவன் தொழுகிறான், அந்த தொழுகை மூலமாக அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நான்காவது முசாப் அலை, அவன் தொழுகிறான், அந்த தொழுகை மூலமாக நன்மை அடைந்து கொள்கிறான். அஞ்சாவதாக முகர்ரம் மின் ரப்பிஹி, அவன் தொழுகிறான், அந்த தொழுகையின் மூலமாக படைத்தவன் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்கிறான். 5 வகையில் இருக்கிறாங்க தொழக்கூடியவங்க.
அன்பார்களே, அல்லாம இப்ப கையும் அவங்க தெளிவுபடுத்துறாங்க. அதுல முதலாவது வகையினர் ஆக டேஞ்சரானவங்க. 50 வருஷம் தொழுதிருக்கிறாங்க, 60 வருஷம் தொழுதிருக்கிறாங்க, 70 வருஷம் தொழுதிருக்கிறாங்க, தன்னுடைய மரண படுக்கை வரைக்கும் தொழுதிருக்கிறார்கள். யாரும் தவறுதலாக புரிந்துவிடக் கூடாது, தொழுகையை சீராக முறையாக அவர்கள் தொழவில்லை. முஆக்கப், கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் சொல்லுவான், நீ தொழுதாதான், ஆனா தொழுதாலும் எந்த பிரயோஜனம் இல்ல. ஃபவைலுல் லில் முஸல்லீன், உன்னுடைய தொழுகையின் மூலமாக உனக்கு கேடு ஏற்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த 19 தொழுகையுடைய வாஜிபுகளையும் ஒன்றை நாங்கள் தவற விட்டாலும், ஒன்றை மிஸ் பண்ணினாலும், அழகாக தொழுதோம், சலாம் கொடுத்தோம், ஒன்று தவறிவிட்டாலும் அன்றைய நாள் எங்களுடைய தொழுகை தொழுகையாக கருதப்பட மாட்டாது. இதுதான் ஃபுகஹாக்களுடைய ஏகோபித்த முடிவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 19 வாஜிபுகளையும் என்னுடைய ஹுத்பாவுடைய மிக முக்கியமான அம்சமாக நான் தெளிவுபடுத்த வாரது. இந்த 19 வாஜிபுகளையும் மூன்று பகுதிகளாக உலமாக்கள் வகைப்படுத்துவாங்க. அதுல முதலாவது அந்த வாஜிபுகள் ஒரு பகுதி தான் கல்வி, ஒரு மனிதனுடைய உள்ளத்தோடு தொடர்பான வாஜிபுகள். இரண்டாவது கௌலி, ஒரு மனிதனுடைய சொல்லோடு வார்த்தைகளோடு நாவோடு தொடர்பான வாஜிபுகள். மூன்றாவது ஃபிஅலி, ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளோடு தொடர்பான வாஜிபுகள். இந்த மூன்று 19 வாஜிபுகளையும் முதலாவது பகுதி கல்வி, இந்த உள்ளத்தில் வர வேண்டிய வாஜிபான பகுதி, அதுதான் நீயத் என்பதாக அழைக்கப்படும். உஸல்லி ஃபர்து ظுஹர், உஸல்லி ஃபர்து அஸ்ர், உஸல்லி ஃபர்து மக்ரிப், உஸல்லி ஃபர்து இஷா, உஸல்லி ஃபர்து சுப்ஹ். அன்பானவர்களே, இது 19 வாஜிபுகள் மிக முக்கியமான பகுதி. இரண்டாவது பகுதி, ஒரு முஸ்லிமான மனிதன் தொழ ஆரம்பிக்கிறான், அவனுடைய நாவோடு தொடர்பான வாஜிபுகள். அது சூரத்துல் ஃபாத்திஹாவா இருக்கலாம், அவனுடைய தக்பீராக இருக்கலாம், அவனுடைய சலாமாக இருக்கலாம், அவனுடைய அத்தஹியாத்தாக இருக்கலாம், ரசூலுல்லாஹுடைய ஸலவாத்து சொல்வதாக இருக்கலாம், அவனுடைய நாவோடு தொடர்பான வாஜிபுகள். மூன்றாவது ஒரு பகுதி இருக்கிறது, அது மற்ற அனைத்தும் ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளோடு தொடர்பானது. அவனுடைய ருக்கு, அவனுடைய சுஜூத், அவனுடைய நடு இருப்பு, அன்பானவர்களே, அவனுடைய நிலை, அவனுடைய இஅ்திதால், சமி அல்லாஹு லிமன் ஹமித, இந்த அனைத்து பகுதிகளும் ஒரு முஸ்லிமான மனிதனுடைய தொழுகையின் அவனுடைய செயல்பாடுகளோடு தொடர்பானது. அன்பானவர்களே, இன்றைக்கு அதிகமானவங்க சமூகத்தில் முந்தைய காலம் இருந்துச்சு, எங்கட பழைய மக்கள்கிட்ட இருந்த அதிகமான தொழுகையினுடைய அந்த பண்பாடுகளும் ஒழுக்கங்களும் இன்றைக்கு நாங்க மஸ்ஜிதுக்குள்ள இன்றைக்கு பார்க்க முடியாமல் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, நான் பேச போற விடயத்தை யாரும் தவறுதலாகவும் புரிஞ்சு கொள்ளக்கூடாது. ஒரு ஆலிம் என்ற அடிப்படையில் அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுக்கு இருக்கிய என்றதுனால தான் இது ஒரு தலைப்பாக எடுத்து பேசுகிறேன். அன்பாளர்களே, தொழுகையினுடைய அடிப்படையான பகுதி இன்று நம்மில் அதிகமானவர்கள் இந்த பகுதியை கரிசனை செலுத்துவது கிடையாது. தொழுகையுடைய வாஜிபுகளில் முதன்மையான வாஜிபுகள் ஒன்று கியாமு காதிர். எந்த மனிதன் உடம்புல அல்லாஹ் சக்தியை கொடுத்திருக்கிறானோ அந்த மனிதன் தன்னுடைய தொழுகையில் நின்று கொண்டு அவன் தொழ வேண்டும். கியாமு காதிர். அல்லாஹ் எனக்கு உடம்புல சக்தியை தந்திருக்கிறான், உடம்புல ஆரோக்கியம் தந்திருக்கிறான், நான் நின்று தொழணும், எனக்கு உட்கார்ந்து தொழுறதுக்கு இயலா. அன்பானவர்களே, யஹ்சுலுல் கியாமு பினஸ்பி ஃபகாரி ظஹரி, தன்னுடைய முதுகெலும்பை நேராக வைத்து படைத்தவன் அல்லாஹ்வுக்கு முன்னால் சஃப்ல நின்று ஸ்டாண்டிங் ஒரு தொழணும். அவருடைய முதுகெலும்பை வளைக்க கூடாது. இதுதான் கியாமு காதிர் என்பதாக அழைக்கப்படும். நேராக நின்று தொழணும். அவன் எந்த சந்தர்ப்பங்களையும் எந்த உடம்புல எனக்கு ஆரோக்கியம் இருக்கும் பொழுது இஸ்லாம் எனக்கு உட்கார்ந்து தொழுறதுக்கு அனுமதி கொடுக்கிறது இல்லை. ஒருத்தர் சொல்றாரு, ஹஜ்ரத் தென்னை மரத்துக்கு மேலே ஏறி அவர் சம்பாதிக்கிறாரு, ஆனா பள்ளியில அவர் உட்கார்ந்து தொழுகிறாரு. ஹஜ்ரத் டயலஸ் பண்ற ஒருத்தர் அவரு மஸ்ஜிதில் நின்று தொழுகிறாரு. ரெண்டு பேருக்கு மத்திய வித்தியாசம் என்ன? உழைத்து சாப்பிடக்கூடிய மனிதர் அவர் மஸ்ஜிதுக்கு வெளியால் கஷ்டப்படுகிறார், அவர் உழைக்கிறார், தன்னுடைய உடம்பை வருத்துகிறார், ஆனா மஸ்ஜிதுக்குள் வந்து உட்கார்ந்து தொழுகிறாரு. ஆனா டயலஸ் பண்றாங்க, சிலவங்களுக்கு உடம்புல பலகீனம் இருக்கிறது, அவர்கள் நின்று தொழுகிறார்கள். கிச்சன்ல 1 hour 2 hours பெண்கள் நின்று கொண்டு இருக்கிறாங்க, அவருடைய சமையலறையில் ஈடுபடுகிறார்கள். மற்றவருடைய தொழுகை ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் உட்கார்ந்து தொழ ஆரம்பிக்கிறார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு மகா பெரிய சாபக்கேடாக மாறிய ஒரு விடயம் தான் இன்றைக்கு நம்மில் அதிகமான முஸ்லிம்கள் இன்றைக்கு சின்ன சின்ன காரணங்களுக்காக வேண்டி தொழுகையில் அவர்கள் உட்கார்ந்து தொழக்கூடிய நிலைமையை உருவாக்கி இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹ் அவங்க தன்னுடைய ஷர்ஹுல் முஹத்தப் என்ற கிரந்தத்தில் தெளிவுபடுத்துவாங்க, தெளிவாக விளங்கப்படுத்துறாங்க. என்னுடைய உடம்பில் பலகீனம் இருக்கிறது, எந்த மனிதனுக்கு உட்கார்ந்து தொழலாம், எப்படிப்பட்ட மனிதனுக்கு தொழுகையில் உட்கார்ந்து தொழுவதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்கிறது. மஷக்கா வாஹிரா, மஷக்கத்துன் வாஹிரா, அவனுடைய உடம்பு பலகீனமாக அவனுக்கு நிற்கிறதுக்கு ஏலா, அவனுடைய கால் உடைந்திருக்கிறது, அவனுடைய இடுப்பு முள் உடைந்திருக்கிறது, அவனுக்கு அதுக்கு மேல தொழுகையில் நிற்கிறதுக்கு நினைச்சு கூட பார்க்கலாம். மஷக்கத்துன் வாஹிரா, இஸ்லாம் அவனுக்கு நின்று தொழுறதுக்கு அனுமதி விட்டுட்டு உட்கார்ந்து தொழுறதுக்கு அனுமதி கொடுக்குதோ. இல்லாட்டி ஜியாதத்து மரது, அவனுக்கு நோய் இருக்கிறது, அவனுக்கு நின்று தொழலாம், நின்று தொழுதன் என்றா என்னுடைய நோய் அதிகரிக்கும் என்று அவருக்கு தெரியும். இஸ்லாம் அந்த சந்தர்ப்பத்தில் அவனுக்கு உட்கார்ந்து தொழுறதுக்கு அனுமதி கொடுக்குது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி இன்னும் உதாரணம் சொல்லுவாங்க. ஒருத்தர் ஷிப்ல பயணம் செய்கிறார், கடல்ல பயணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் கண்ணியமானவர்களே, தொழுகையுடைய நேரம் வந்துட்டு ஷிப் போய் கொண்டிருக்கிறது. அவர் எழும்பி நிற்கிறார் தொழுகிறதுக்கு, அவருக்கு தலை சுற்று ஏற்படுகிறது. அவர் கொஞ்சம் மிஸ் ஆகினா கடலுக்குள்ள விழுந்துருவார். இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு உட்கார்ந்து தொழுகிறதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. அல்லாமா இமாமுல் ஹரமைன் ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அவங்க தன்னுடைய நிஹாயத்துல் மத்லப் என்ற கிரந்தத்தை தெளிவுபடுத்துறாங்க. நீங்க உட்கார்ந்து தொழுவதற்கு முயற்சி செய்கிறீர்கள், உங்களுக்கு நின்று தொழுவதற்கு ஏலா, என்னுடைய உடம்பில் வலி இருக்கிறது, நின்று தொழுது நின்றா என்னுடைய தொழுகையுடைய பக்குவத்தை நான் இழந்து விடுவேன். அப்படியான ஒரு கட்டம் வந்தா உட்கார்ந்து தொழுங்க. இந்த காரணங்களை தவிர எந்த காரணத்துக்கும் அன்பானவர்களே, ஒரு முஸ்லிமான மனிதன் தொழுகையில் அவனுக்கு உட்கார்ந்து தொழுறதுக்கு இயலாது. உட்கார்ந்து தொழுறதுண்டா இதுக்கு நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. முதலாவது ஆப்ஷன் போறது கதிரைக்கு தான், முதலாவது ஆப்ஷன் போறது சேருக்கு தான். அன்பானவர்களே, ஒரு மனிதனுக்கு தொழ முடியாமல் போகும் பொழுது இஸ்லாம் மூன்று விதமான ஆப்ஷன் கொடுக்குது. நிக்க இயலாட்டி முதலாவதாக அல் குஊது அலல் அர்தி, அவன் பூமியில் அமர்ந்து தொழ வேண்டும். பூமியிலும் அமர்ந்து தொழ முடியாவிட்டால் முல்தஜிஅன், படுத்து தொழுவான். படுத்தும் தொழ முடியாவிட்டால் முஸ்தல்கியன், பூமியில் அவன் மல்லாத்து தொழுவான். இந்த மூன்று ஆப்ஷன்ல முதலாவது ஆப்ஷன் அவன் உட்கார்ந்து தொழணும். உட்கார்ந்து தொழணும்டா எங்க உட்கார்றது? இன்னைக்கு இது ஒரு 5 வருஷத்துக்குள்ளான உருவான ஒரு கலாச்சாரம். எங்கட கலாச்சாரம். நிறைய உலமாக்கள் இதுக்காக பாடுபட்டாங்க. அன்பானவர்களே, எங்கேயும் ஹதீஸ்ல காணப்படல. உட்கார்ந்து தொழ வேண்டும் என்றால் அவன் பூமியில் தான் உட்கார்ந்து தொழ வேண்டும். அன்பு ரசூலுல்லாஹ் அவர்கள் குதிரை சவாரி செய்தார்கள். குதிரையில் நபி அவங்க கீழே விழுந்துட்டாங்க. ஃபஜுஇல ஷிக்குல் ஐமன், ரசூலுல்லாஹினுடைய இடுப்பினுடைய வலது பக்கம் பட்டுட்டு நபி அவங்களுக்கு காயம்.
சஹாபாக்கள் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு உட்கார்ந்து தொழுவிச்சாங்க, நாங்க பின்னாலே இருந்தோம், நபி உங்க தரையில் அமர்ந்து எங்களுக்கு தொழுவிச்சார்கள். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹுடைய காலத்திலும் கதிர் இருந்துச்சு. ரசூலுல்லாஹுடைய காலத்திலையும் தென்னை மரங்களுடைய ஈச்ச மரங்களுடைய குட்டிகள் காணப்பட்டது. ரசூலுல்லாஹ் சக்கராத்தில் இருக்கிறார்கள். புகருடைய நேரம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு சஹாபாக்களுடைய அந்த தோள் புஜத்தில் தன்னுடைய கையை போட்டுவிட்டு நபி அவர்கள் புகருடைய நேரத்துக்கு மஸ்ஜிதுக்கு வந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க கையை காட்டி சொன்னாங்க, அபூபக்கர் நீங்க தொழுவிக்கிற மாதிரி தொழுவீங்க. ரசூலுல்லாஹ் அவர்கள் அபூபக்கருக்கு முன்னால போய் உட்கார்ந்தாங்க ரலியல்லாஹு அன்ஹு. உட்கார்ந்தாங்க பூமியில உட்கார்ந்து தொழுவிக்க ஆரம்பித்தார்கள். எந்த இடத்திலையும் அன்பு ரசூலுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்கள் அவர்கள் மஸ்ஜிதுக்குள்ளாலேயோ வீட்டுக்குள்ளாலேயோ தங்களுடைய தொழுகைக்காக வேண்டி கதிரையை பாவித்த எந்த ஹதீஸ்களும் எந்த வரலாறுகளும் எந்த நிகழ்வுகளும் பதிவு செய்யப்படவில்லை. இதை நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும். அன்புக்குரியவர்களே, உட்காரும் பொழுது தரையில் உட்கார்ந்து தொழுவதை இஸ்லாம் விரும்புகிறது.